போதை வஸ்துக்கு எதிராகவும் சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு எதிராகவும் காத்தான்குடியிலிருந்து கொழும்பு நோக்கிய துவிச்சக்கர வண்டி பயணத்தை காத்தான்குடியிலிருந்து பதூரியா பாடசாலை மாணவி பாத்திமா நதா என்பவர் இன்று திங்கட்கிழமை காத்தான்குடியிலிருந்து ஆரம்பித்திருக்கின்றனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் ஃபாத்திமா நதா. நான் காத்தான்குடியிலிருந்து கொழும்பு வரை துவிச்சக்கர வண்டியில் பயணம் செய்ய உள்ளேன். என் நோக்கம் என்னன்னு சொன்னால், சமகாலத்தை எடுத்தோம் என்றால் சிறுவர்கள் தொடக்கம் பெரியவர்கள் வரை போதைக்கு அடிமையாகி கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலேயும் அவங்களோட குடும்ப வாழ்க்கையிலேயும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாத ஒரு நோக்கத்தோட தான் நான் காத்தான்குடியிலிருந்து கொழும்பு வரையான பயணத்தை ஆரம்பித்தேன்.
நீங்க எங்க படிக்கிறீங்க?
மற்றும் பத்ரியா வித்யாலயம்.
இன்றைக்கு ஆரம்பிச்சு எத்தனை நாளில் நீங்க போய் கொழும்பு சேர்ற பிளான் பண்ணீங்க?
7 நாள்.
உங்களோட கொழும்புல போய் யாரை சந்திச்சு உங்களோட ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கீங்க?
அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களை சந்தித்து நான் ஒரு மனு ஒன்று கொடுக்க போறேன்.
இன்றைய பயணத்துல யார் யார் பயணிக்கிறீங்க?
நான் துவிச்சக்கர வண்டியில் போவேன். எங்களோட உம்மா முச்சக்கர வண்டியில எங்களோட தம்பியோட வருவாங்க.
என்ன நோக்கத்துக்காக போறா? இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி எத்தனை நாள் போய் முடிப்பா? அது சொல்லுங்க.
என் பேர் ரிசானா. இவ என் மகள் நாதா. இவ 9ஆம் ஆண்டு படிக்கிறா பத்ரியா வித்தியாலயத்தில். இவ இந்த போதையை ஒழிக்கணுமென்ற ஒரு நோக்கத்துக்காக, அந்த சிறுவர்கள் இந்த பிரயோகப்பட்டு போதையில் கடுமையான பாதிக்கப்படுற அந்த நோக்கத்துக்காக இவ இப்படி ஒரு முடிவெடுத்து சொன்னா இப்படி ஒரு நாள் செய்யணுமென்றதுக்காக. அப்போ நான் ஒரு பெற்றோராக இருந்து நான் இவைக்கு ஒரு ஒத்துழைப்பு வழங்குறேன். இப்படி செஞ்சு இப்போ இங்கேருந்து போய் காத்தான்குடியில இருந்து கொழும்பு மட்டுக்கும் போய் நேரடியாக ஜனாதிபதியை சந்திச்சு மனு கொண்டு கொடுக்க போகிறேன், போதையை ஒழிக்கணுமென்ற நோக்கத்துக்காக.
அண்மையில வந்து நீங்க இதே ஏற்பாடை வந்து செய்யறதா இருந்தீங்க. என்ன காரணத்துக்கான செய்யல?
சரியான அனுமதிகள் கிடைக்காததால செய்யாமல் ஒரு போயிடுச்சு.